ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சிபிஐ இந்த கேஸ் எடுத்துருச்சு, நீதி வெல்லும்லாம் விஜய் கட்சியினர் நம்பிக்கையாக போட்டாங்க. இப்போ சிபிஐ அதிகாரிகள் என்ன நடவடிக்கை இதுவரை எடுத்திருக்கிறாங்க? அந்த பஸ்ஸெல்லாம் பறிமுதல் பண்ணிட்டாங்களா? அந்த பஸ்ஸுக்குள்ள அந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செஞ்சுட்டாங்களா? ஏதோ பென்ட்ரைவ் இருக்குனாங்களே அதை பறிமுதல் பண்ணிட்டாங்களா? இத்தனை ட்ரான் வச்சு எடுக்க போறோம்னு சொன்னாங்களே, அந்த ட்ரான் உள்ள காட்சிகளை எடுத்துட்டாங்களா? இந்த விசாரணை இந்த நோக்கத்தில் இந்த பாதையில் பயணிக்குதா? சிபிஐ அதிகாரிகள் என்னதான் பண்றாங்க?
இல்ல, முதல்ல இப்ப தமிழ்நாடு சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட அந்த எஸ்ஐடி, அஸ்ரா கார்க் தலைமையில போட்ட எஸ்ஐடி அவங்க வந்து அவங்க ஸ்டார்டிங் ஆரம்பிச்சாங்க.
ஆமா,
ஆரம்பிச்சு ஒரு அவங்க முதல் கட்டமான விசாரணை நடைபெற்ற போது அந்த கலெக்ட் பண்ண அந்த டேட்டாஸ்லாம் வந்து இவங்கள்ட்ட சிபிஐ தரப்புல ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இப்போ சிபிஐ விசாரணையை மானிட்டரிங் பண்றதுக்கு, மேற்பார்வையிடுவதற்காக ஒரு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் போட்டிருக்காங்க. அவர் நேரடியாக கரூர் வரார். கரூர் அவரும் வந்து கள ஆய்வு பண்ண போறார். இப்ப தவெக நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா, அவரை சந்தித்து முறையிட போறாங்க. எனக்கு என்னன்னா, தவெக சந்தித்து முறையிட போதும் ஒருவேளை அவரை வந்து பனையூர் கூப்பிடாம இருந்தா சரிதான், வந்தது வந்துட்டீங்க,
நீங்க தலைவரை விசாரிக்கணும்ல, அங்க வந்து நேரா அங்க வந்து வாங்க.
நேரா வந்து விசாரிச்சுட்டு போறாங்க.
உங்க சிபிஐ ஆபீஸ் எங்க இருக்குன்னா அவருக்கு தெரியாது, தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க தான் அவரை வந்து
இப்ப இதுல வந்து இந்த விஷயத்தை ரொம்ப மைனூட்டா பாக்குறா இருந்தா, இந்த வழக்கினுடைய முதல் குற்றவாளி விஜய். அப்போ ஒரு சிபிஐ ஒரு குற்றவாளியை எப்படி விசாரிக்கும்? விஜய் இப்போ 6 மணி நேரம் சிபிஐ ஆஃபீஸ்ல உட்காந்துருப்பாரா? 7 மணி நேரம் உட்காந்துருப்பாரா? ஏசி இல்லாம இருப்பாரா? சாயங்காலம் 6 மணிக்கு மேல கூப்பிட்டா போவாரா? இவ்வளோ இவ்வளோ இருக்கு. விசாரணையை சிபிஐ எப்படி ஆரம்பிக்க போகுது? இப்போ அநேகமாக நம்ம பேசிட்டு இருக்க இன்னைக்கு நாளைக்கு கூட அவங்க வந்து விசாரணை தொடங்க போறாங்க, கரூர்ல தொடங்க போறாங்க. அதை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியும் வர்றாரு. இதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சில டாக்குமெண்ட்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு, சில எவிடன்ஸ் நாங்கள் வச்சிருக்கிறோம், கூட்டத்துல பல சரி செய்கள் நடந்திருக்கு, அதெல்லாம் நாங்க வந்து டாக்குமெண்டா கொடுக்க போறோம். என்ன டாக்குமெண்ட் வச்சிருக்காங்கன்னே தெரியல. அதாவது அன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சேனலும் லைவா பண்ணிட்டு இருக்கிறாங்க. சின்ன சின்ன YouTube சேனல்ஸும் உள்ள உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பூராமே கையில போன் வச்சிருக்காங்க. இது வரைக்கும் 25 நாள் ஆச்சு, எந்த வீடியோவும் வந்ததாக இல்லை. உள்ள வந்து சதி நடந்ததாகவோ, உள்ள வந்து சொன்ன மாதிரி அடிச்சதாகவோ, கத்தியை வச்சு கிழிச்சதாவா, விஷவாயுவை கிளப்பி விட்டதாகவோ, வாட்டர் பாட்டில்ல வந்து விஷத்தை கலந்து கொடுத்ததாக அப்படின்னு சொல்றாங்க பூரா.
கத்தியை வச்சு குத்திட்டாங்க.
இந்த மாதிரி எந்த வீடியோவும் இது வரைக்கும் வரல. ஆனா நாங்க டாக்குமெண்ட் கொண்டு வர்றோம் அப்படின்னு ஒரு வேளை என்ன நினைக்கிறேன்னா, சுறா படத்துல கத்தி படத்துல வந்த வீடியோ கிளிப்பிங் கொண்டு கொடுத்துட போறாங்க. சிபிஐ கிட்ட போய் பாத்தீங்களாங்க தளபதி என்ன பாடு படிச்சிருக்காங்க.
அவர் எதுக்குள்ள இருந்து வர்றாரு பாருங்க.
எனக்கு இவங்க டாக்குமெண்ட் சுறா படத்தையும் கத்தி படத்தோடைய வீடியோ கொண்டு போய் கொடுக்க போறாங்க. சிபிஐ ஆபீசர் இவங்க தூக்கி உள்ள போட போறாங்கன்னு நினைக்கிறேன். ஒண்ணுமும் வந்து நாங்க வந்து ஒன்று தவறை கொண்டு கொள்ளாம எங்கள்ட்ட டாக்குமெண்ட் இருக்கு, ஆதாரம் இருக்கு, நாங்க சிபிஐ விசாரணைக்கு போயிருக்கிறோம், நீதி வென்றது. நீதி எதுக்கு வெல்லும்? நீதி வெல்ல எப்பயுமே நீதி வெல்லும், அதுல மாற்று கருத்து கிடையாது. உங்க பக்கம் நீதி வேண்டா நீங்க உள்ள போயிருவீங்க.
நீதி வெல்லணும்.
இங்க முதல் குற்றவாளி நீங்க தான். நீதி வென்றதுன்னா நீங்க உள்ள போயிருவீங்க, அது வேற விஷயம். இந்த சிபிஐ விசாரணை இப்ப ஆரம்பிக்கிறதுக்கு வந்து இவங்க தயாராகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நாங்க வந்து சிபிஐ கிட்ட முறையிட போறோம். யாரு? ஆதவர்ஜுனா, அப்புறம் வந்துட்டு நம்ம புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் அந்த மாவட்ட செயலாளர், அப்புறம் மற்ற உறவினர்கள்லாம் போய் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் போய் சிபிஐ விசாரணை பார்த்தீங்களா, இவ்வளவு சதி நடந்திருக்குங்க, சுறா படத்திலேயே அடிச்சிருக்காங்க எங்க தளபதிய, கத்தி படத்திலேயே கத்தி வச்சு கிழிச்சிருக்காங்க, இதுக்கெல்லாம் திமுக தாங்க காரணம், இதுக்கு ஒரு விசாரணை பண்ணுங்கன்னு கேட்க போறாங்க போல. விசாரணை அதிகாரிகள் இவங்க சிக்கி என்ன பாடுபட போறாங்க தெரியல.
இல்ல அன்னைக்கு பஸ்ல இருந்தது இந்த விஜய் இல்ல, அவர் அந்த கத்தி படம் பாத்தீங்களே,
ஜனநாயகன் விஜய் கிடையாதுங்க, இவர் கத்தி விஜய்.
கத்தி விஜய்.
கத்தி விஜய் தாங்க உள்ள இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி என்ன என்ன பாடுபடுத்த போறாங்க சிபிஐ அதிகாரிகளை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருக்காங்களாம்.
ஓ, இவங்க நேரம் கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க. எங்கடா முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
யார், ஆதவ அர்ஜுனாவா?
தவெக தரப்புல இருந்து அந்த வர்றாரு இல்லையா நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி, அவர் தலைமையில போட்டிருக்காங்க இல்லையா, அவரை சந்திச்சு முறையிட போறாங்கன்னா
தவெக தரப்புனா நம்ம யாரை? இப்ப திமுக தரப்புனா நம்ம எனக்கு ஒரு 10 பேர் நினைவுக்கு வரும். அதிமுக தரப்புனா எனக்கு ஒரு 10 பேர் தெரியும். எனக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே தெரியும். பாமக தரப்புனா தெரியும். இன்னைக்கு 2 பிரிவா இருக்கு, 2 பிரிவுலையும் யாருன்னு என்ன தெரியும்.
ரெண்டு பேருமே ஆள் இருக்காங்க.
தவெக தரப்புனா அது என்ன தரப்பு?
அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
அதான் எனக்கு புரியல. தவெக தரப்புனா
தவெக தரப்புன்னு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்கள் 4 பேர் தான். அது ஒருத்தர் வந்து அவர்கிட்ட ஆடிட்டரா இருந்தவரை வந்து அவரை வந்து இதாக்கிட்டார், வந்து பொருளாளர் ஆக்கிட்டார்.
வெங்கட்ராமனா?
வெங்கட்ராமன் அவர் ஆடிட்டரா இருந்தவர். அவர் நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? ஆடிட்டர். இன்னிலிருந்து கட்சியுடைய பொருளாளர். நீங்க என்னவா இருக்கீங்க? செயலாளர். அப்ப கட்சியுடைய செயலர் ஆயிருக்கு. நீங்க என்னங்க? கார் டிரைவருங்க, நீங்க ஓட்டுநர் அணி செயலாளர், நீங்க வாட்ச்மேன், நீங்க வந்து தொண்டர் அணி செயலாளர். இப்படிதான் அந்த
இந்த முத்து படத்துல செந்தில் எல்லாருக்கும் வேலை கொடுப்பான். அந்த வடிவேலு, விசித்ரா.
இல்ல அது இன்னொரு படம் வடிவேலும் சத்யராஜும் வந்து கிரிக்கெட் டீம் ஆள் சேர்ப்பாங்க.
ஆவா வா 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 நீதான் கோவை பிரதர்ஸ்
அந்த காமெடியை பாக்குறப்ப எனக்கு இப்ப கோவை பிரதர்ஸ்ல நீ உங்க பேர், என் பேர் ரவி மேஸ்திரிங்க, இனிமேல் ரவி சாஸ்திரி, இனிமேல் ரவி சாஸ்திரி.
ரவி சாஸ்திரி ஓடு
13 பேர் எப்படா சிக்கிறது? ஒருத்தன் வந்து வீட்டுல வந்து ஒய்ஃப் சண்டை போட்டு பாலை பிடிச்சிருப்பாங்க, நல்லா கேட்ச் பண்றாயா இவனை வந்து நாளிலிருந்து கேட்சா போட்டியா.
கேட்ச்
உன் பேர் என்னங்க? என் பேரு டிராவிடுங்க, டேவிட்டுங்க. என் உங்க பேரு இனிமேல் உன் பேரு டிராவிட், உன் பேரு ரவி மேஸ்திரிங்க, நீங்க ரவி சாஸ்திரி அப்படிங்கிற மாதிரி.
இனிமே டிராவிட்.
நீ யாரு? ஆடிட்டர், நீ பொருளாளர், நீ யார்? யா செயலாளர், நீ வந்து கட்சியோட செயலாளர், நீ ஓட்டுநர் அணி செயலாளர் அப்படிங்கிற மாதிரி நீங்க 4 பேர் தான் இருக்காங்க கட்சியில. 4 பேர்ல யாரு போய் முறையிட போறான்னு தெரியல. அது கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க, அடுத்த கட்ட நிர்வாகிகள், ஒன்றிய அளவுல மாவட்ட அளவு நிர்வாகிகள் யார் போய் சந்திக்க போறாங்கன்னு தெரியல. அப்புறம் விஜய் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா விஜய் வந்து அவரு ஒரு சபதத்தோடு இருக்காப்புல, வீட்டை விட்டு எந்த காரணத்தை கொண்டு வெளியே இருந்துடக்கூடாது, கூட்டம் சேர்ந்துரும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்காரு. ஒருவேளை வரக்கூடிய
அது வடிவேலு ஜோக்கு தான். நீ என்ன பண்றேன்னா அண்ணன் பக்கம் கிரௌடு சேர விடாம பாத்துக்கிறேன்.
கிரௌடு மட்டும் அண்டை விடாம பாத்துக்க,
என்னை இட்டாந்து இட்டாந்து விடணும், கிரௌடு சேர்ந்துடக்கூடாது.
கிரௌடு சேர்ந்து கிரௌடு ஆகாது
அண்ணனு கிரௌடு ஆகாது. கருப்புசாமி குத்தைக்கார் வடிவேலு மாதிரி.
அந்த மாதிரி சொல்லி வச்சிருக்காரு போல. ஒருவேளை அந்த சிபிஐ ஆபீசரை நீங்க நேரடியாக பனையூருக்கே வந்து தளபதியை பார்த்து நீங்க பேசிட்டு போங்கன்னு கேட்கறாங்க, என்னன்னு தெரியல. அப்படி ஒருவேளை சிபிஐ விசாரணை நடந்தா முதல்ல விசாரணைக்கு கூப்பிடுறது விஜய் தான்.
அப்ப என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியல. சிபிஐ ஆபீசர்ஸ் இவங்கள்ட்ட மாட்டி என்ன பாடுபட போறாங்கிறது இதெல்லாம். சிபிஐ விசாரணையை மிக விரைவில் தொடங்க போறாங்க. ஆல்மோஸ்ட் டாக்குமெண்ட்லாம் அவங்க சப்மிட் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து நடத்தின விசாரணை எல்லா டாக்குமெண்ட் கொடுத்தாங்க, எஃப்ஐஆர் காப்பி கொடுத்தாங்க.
தமிழ்நாடு அரசெல்லாம் கொடுத்துருச்சு.
கோர்ட்டு போட்ட எஸ்ஐடி அஸ்ஸாக்கார் தலைமையில் எஸ்ஐடி பண்ண அவங்களும் டாக்குமெண்ட்லாம் கொடுத்துட்டாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கையாக சிபிஐ நேரடியாக களத்தில் இறங்கி விசாரணை ஆரம்பிக்கும்.
அவங்க அருணா ஜெகதீசன் ஒரு அது 2-3 நாள் தான்
அதுக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லையே.
இல்லை, அதையும் கலைச்சர் பிரச்சனை.
இல்லை, அதை கலைக்க வேணான்ட்டாங்க. அதுக்கு அதை டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் தமிழ்நாடு அரசின் சார்பில் போடப்பட்ட ஒன்று. அது தமிழ்நாடு அரசு என்ன நடந்திருக்குன்னு போடுறதுதான். அது வந்து கலைக்கல. அருணாச்சலத்தின் தலைமையில் போட்ட ஒரு நபர் ஆணையம் வந்து அது செயல்பட்டு தான் இருக்கு. நீதிமன்றம் போட்ட எஸ்ஐடி தான் வந்து இப்போ வந்து கலைச்சு அதை சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. தமிழ்நாடு அரசின் சார்பாக ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுவாங்க, சிபிஐ தரப்புல ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுவாங்க. இது அது எல்லாம் கொண்டு போய் உச்சநீதிமன்றத்துக்கு போகும். உச்சநீதிமன்றம் ரெண்டு பேர் தரப்பையும் பார்த்து வரும். அடுத்த ஹியரிங்ல அநேகமாக எனக்கு அந்த ரெண்டு பேர் வீடியோ கான்ஃபரன்சிங் பேசின விஷயம் வந்து ஒரு பூதகரமாக எடுத்துக்கொள்ளப்படும் நினைக்கிறேன். நான் உச்சநீதிமன்றத்துல மனுதாரர்களே நாங்க இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அது பெரிய ஒரு வித்தியாசமான வழக்கா இருக்கு. சிபிஐ கேட்டவர்களே நாங்க இல்லைன்னு எழுத்துப்பூர்வமா கொடுத்துருக்காங்க, வீடியோ ஆதாரமா கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது
அது சிபிஐ எடுத்துக்கணும்ல கண்டிப்பா அந்த இதை.
உச்சநீதிமன்றம் தான் முடிவு பண்ணுது. உச்சநீதிமன்றம் தான் முறையிட்டு இருக்காங்க. இப்போ சிபிஐயும் அதை வந்து இதாக கேட்பாங்க. அப்படிங்கும்போது சிபிஐ விசாரணையில பல மர்மங்கள் வரும். சிபிஐ அதிகாரிகள் இவங்கள்ட்ட மாட்டிக்கிட்ட பாடுபட போறாங்கன்னு தெரியல.
கண்டிப்பா. ஆனா விஜயோட பயணம் உண்டா அடுத்து? எப்ப என்ன ஏது
இல்ல 17ஆம் தேதி ஒரு பயணம் வச்சிருந்தாரு, திடீர்னு ரத்து பண்ணிட்டாரு.
என்ன ரீசனா இருக்கும்?
ரீசன்னா அவங்க தரப்பு சொல்ற விஷயம் என்னன்னா மண்டபம் கிடைக்கல அப்படி இப்படின்னு நிறைய காரணங்கள், திமுக தான் சதி அப்படின்ற மாதிரி இப்ப எப்பயும் போல மண்டபம் கொடுக்குறவங்களாம் அழுத்தம் கொடுக்குறாங்க.
ஓ, இதுவும் திமுக செய்தான்.
ஒரு கட்சியை போட்டு எப்படின்னா இப்பதான் அவங்களுக்கு தான் பாஜக சப்போர்ட் இருக்கு, அதிமுக சப்போர்ட் இருக்கு, இன்னொரு அதிமுக நிர்வாகிகளுடைய மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க போல. அப்படி இருந்தும் அவர் கிளம்பல. ஒருவேளை மழை காரணமா போகலையா, இல்ல
மழையில் நனைஞ்சாருன்னா ஜல்பு பிடிச்சிரும்ல அவருக்கு.
ஜோசியக்காரர் தான் சொல்லியிருப்பாங்க இல்லையா, நீங்க என்ன வந்து ஒரு 36 நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே போவாங்க சொல்லிவிட்டேன், போக மாட்டாங்க.
ஜோசியை நம்புவாரா என்ன?
ஜோசியம் தான் ஜோசியர் கேட்கறத வச்சு தான் நீங்க வெள்ளை கலர் சாப்பாடு சாப்பிடலாமா, சிவப்பு கலர் சாப்பாடு சாப்பிடலாமா, வெள்ளை கலர் சட்டை போடலாமா, கருப்பு கலர் சட்டை போடலாமா, எந்த படத்துல நடிக்கலாம், அந்த படத்தினுடைய தலைப்பு என்னவா இருக்கணும், தலைப்பினுடைய முதல் எழுத்து என்னவா இருக்கணும்,
ஜோசியத்தை நம்புறாரு. அப்ப
ஜோசிய வச்சுதான் அவனுடைய வாழ்க்கை முழு.
ஒரு தீவிரமான பைபிள் நம்பிக்கையாளர் ஜோசப்புங்கிறாங்க.
நம்பிக்கை தான் எல்லாத்துலயும். ஜோசியர் எல்லாத்தையும் நம்ம யாராவது
எல்லாத்தையும் நம்ப வேண்டியதான். இந்த இதுக்கு போவாரா? தர்காவுக்கு போய் மந்திரிப்பாரா?
அதுக்கு ஒரு காலகட்டங்களில் போய்கிட்டு இருந்தார். ஒரு காலகட்டம் போயிட்டு இருந்தாரு.
தர்காவுக்கு வந்துச்சுட்டுவாரு.
ஏங்க ஒரு சில நேரங்கள்ல ஜோசியக்காரர் சொல்ற கதையை தாங்க ஓகே பண்ணுவார். ராயப்பேட்டையில் ஒரு ஜோசியர் ஏற்கனவே நம்மளே பேசியிருக்காரு. ராயப்பேட்டையில் ஒரு ஜோசியர் இருக்கிறாரு. அவர் வீட்டுக்கு வார வாரம் வருவார். அங்கே பல தயாரிப்பாளர் வந்திருக்காங்க, பல இயக்குனர் வந்திருக்காங்க. அங்கே வச்சு கதை முடிவு பண்ணி தான் பல படங்கள் இயக்கி இருக்கிறாங்க. முழுவதுமாக ஆரம்பத்தில் சிறு வயதிலிருந்தே அவருக்கு ஜோசியத்தின் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை
இப்போ எல்லா பிற்போக்கான நம்பிக்கையின் மீது நம்பிக்கை உண்டு.
எல்லாமே இருக்கு, எல்லா பழக்கமும் இருக்கு.
எல்லா பழக்கம், ஜோசியம், மாந்திரிகம், பில்லி, சூனியம், அதை தான் லியோ படத்துல வேற அதை காமிச்சிருந்தாங்க.
ஆமா, கையில ஒரு ஆமா, எல்லா நம்பிக்கையும் இருக்கு, எல்லா பழக்கமும் இருக்கு, ஒண்ணு கூட இல்லை. இவர் தான் வந்து தமிழ்நாட்டை வந்து ஆளணுங்கிறாரு.
இதுல பெரியார் படத்தை வேற வச்சுக்கிறாரு,
பெரியார் படத்தை வச்சுக்கிறாரு. அன்னைக்கு பாத்தீங்களா இந்த மதுரை மாநாட்டுல மழை நின்று போறதுக்கு தேங்காயை வச்சுல வித்த காமிச்சாங்க பாருங்க.
தேங்காய் வச்சு தேங்காய் வச்சாங்க.
இதெல்லாம் வந்து தலைவர் தளபதியுடைய இதுதான், தளபதியினுடைய ஆசையை தீர்க்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான மாந்திரிய மந்திரம். இப்ப அரசியல் ரீதியா இந்த பக்கம் போறப்ப பாத்தீங்கன்னா என்ன செய்ய போறாரு விஜய், அதான் இப்ப எல்லாருடைய கேள்வி. ஆனா அவருக்கே தெரியல.
என்ன கேட்டீங்கன்னா இருக்குடா ஸ்கிரிப்ட் வரட்டும்,
ஏங்க இரங்கலையும் நாங்க 36 மணி நேரம் கழிச்சு தாங்க சொல்லியிருக்கோம். கூட்டணிலாம் அவ்வளவு சீக்கிரம் சொல்லிடுவோமா? அங்க என் கண்ணு முன்னாடி 41 பேர் இறந்து போயிருக்காங்கன்னா நான் ஓடி வந்து நான் 2 நாள் கழிச்சு தான் வீடியோ போட்டேன். இரங்கல் தெரிவிக்கிறதுக்கு 2 நாள் ஆகுது. கூட்டணிலாம் அவ்வளவு சீக்கிரம் முடிவெடுக்க முடியுமா? எவ்வளவு பெரிய விஷயம். முதல்ல கூட்டணினா எங்களுக்கு என்னன்னு தெரியணும், அதுக்கப்புறம் நாங்க யாரோட கூட்டணி வைக்கிறோம்னு தெரியணும். இப்போ கட்சியில் இருக்க நிர்வாகிகள் சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க இந்த பிரச்சனைக்கு பிறகு. அவங்களை நான் அந்த ஆக்டிவா ஆக்கணும். இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நீங்க திருப்பி திருப்பி வந்து கூட்டணி கேட்கறீங்க, பிரஸ் மீட் சந்திக்கின்றீங்க, அடுத்து என்ன செய்ய போறேன்னு கேட்கறீங்க, திரும்ப திரும்ப கேட்டுட்டு தான் என்ன அர்த்தம் அப்படிங்கிறது விஜயினுடைய மைண்ட் செட்டா இருக்கு. பாஜக ஆல்மோஸ்ட் அவங்க வந்து கையெடுக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா பார்ப்போம் விஜயினுடைய அடுத்த கட்ட பயணம் அப்படின்னு. அடுத்த கட்ட பயணம் இதுவரை அவருடைய பயணம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கக்கூடாது, அடுத்த கட்ட பயணம் என்ன எப்படி இருக்குங்கிறத ரொம்ப விரிவாக அவங்களோட பார்வையில் எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.